வணக்கம். நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியா? உங்கள் ஓவிய திறமையை வெளிக்கொண்டு வர விரும்புகிறீர்களா? ரேஷ்மி மற்றும் ஜஸ்டினை போல உங்கள் திறமையால் நீங்கள் வெற்றியாளராக மாறலாம். அவர்கள் இருவரும் கேள்வி சிரமம் கொண்டவர்களாக இருந்தாலும் தங்கள் கனவுகளை ஒருபொழுதும் விட்டுவிடவில்லை. அவர்களின் பிரம்மாண்ட ஓவியங்கள் 2024ஆம் ஆண்டில் சார்த்தக் எஜுகேஷன் ட்ரஸ்ட் நடத்திய NAAI Abilympics தெற்கு மாநாட்டு போட்டியில் பிற இந்திய மற்றும் தேசிய வெற்றிகளை பெற்று வைத்தன. நீங்களும் இப்படித்தான் வெற்றி பெற விரும்புகிறீர்களா? இதுதான் உங்கள் வாய்ப்பு. இப்பொழுதே பதிவு செய்ய www.abilympics.india.org/registration.php. தொடர்புக்கு 9140700105. NAAI மற்றும் சார்த்தக் குழுவினர் போட்டி குறித்து முழுமையான வழிகாட்டுதலையும் ஆதரவையும் வழங்குவார்கள். உங்கள் கனவுகளை நனவாக்க இன்று முதல் ஒரு சிறிய அடியை எடுங்கள். 2025ஆம் ஆண்டின் தெற்கு மாநில மாநாடு போட்டிகளின் வெற்றியாளராக மாறுங்கள். நன்றி, வணக்கம்.